வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் நம்ம ஊர் பிஸ்னஸ் செக்டார். ஒரு காலத்தில் காசு எடுக்க பேங்குக்கு முன்னாடி க்யூவில் நின்ன காலம் போய் இன்னைக்கு ஒரு டீ குடிக்கிறதுல இருந்து கார் வாங்குற வரைக்கும் எல்லாமே நம்ம விரல் நுனியில் வந்துருச்சு. இந்த 5 நிமிஷத்தில் இந்தியா எப்படி நிதியை புரட்சி செஞ்சுருக்காங்கன்னு விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி மற்றும் டிஜிட்டல் புரட்சி. முதல்ல நம்ம பார்க்க போகிறது வங்கிகள். முன்னாடி எல்லாம் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு போதும் போதும்னு ஆகிடும். ஆனால் இன்னைக்கு சன்தன் திட்டம் மூலம் கிராமத்தில் இருக்கிற கடைசி மனுஷனுக்கும் பேங்க் அக்கௌண்ட் கிடைச்சிருக்கு. அதுலேயும் இந்த UPI வந்த பிறகு அடேங்கப்பா, உலகத்திலே அதிக டிஜிட்டல் பேமெண்ட் நடக்கிற நாடு எது தெரியுமா? அது நம்ம இந்தியா தான். அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளை விட நாம் இதில் ரொம்ப முன்னாடி இருக்கோம். பங்குச்சந்தை மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட். அடுத்ததாக நாம் மக்கள் மத்தியில் வந்திருக்கிற ஒரு பெரிய மாற்றம் முதலீடு. ஒரு காலத்தில் நில மேலையும் தங்க மேலையும் மட்டும்தான் காசு போடுவாங்க. ஆனால் இப்போ நிலைமை மாறிடுச்சு. Stock Market டை பற்றின விழிப்புணர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த SIP மூலம் மாதம் ரூபாய் 500 கூட மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய முடியும்னு தெரிஞ்ச பிறகு சாமானிய மக்களுக்கு பங்குச்சந்தையோட வளர்ச்சியை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபின்டெக் வளர்ச்சிக்கு இன்னைக்கு பேங்கு போகாமலே லோன் வாங்க முடியும்னு கேட்டால் முடியும். அதுதான் ஃபின்டெக். ஃபோன்பே, பேடிஎம்னு பல நிறுவனங்கள் இந்தியாவோட நிதித்துறை மத்தியில் அமைச்சிருக்காங்க. பேப்பர் வேலைகள் இல்லாமல் வெறும் ஸ்மார்ட் போன் மூலம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு, தங்கம் வாங்குறதுக்கும் நிதி சேவைகளை ரொம்ப எளிமையாக மாறிடுச்சு. இதுதான் இந்தியாவோட பலம். சவால்கள் மற்றும் விழிப்புணர்வு. வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும். ஆன்லைன் மோசடிகள் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால்தான் நம்ம ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். அதோட மாதிரி முறையான நிதி மேலாண்மை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முறையாக முதலீடு செஞ்சால் மட்டும்தான் நம்ம நாட்டோட வளர்ச்சியோடு சேர்ந்து நம்மளும் தனிப்பட்ட பொருளாதாரமும் வளரும். சுருக்கமாக சொல்லப்போனால் இந்தியா வெறும் நுகர்வோர் சந்தை மட்டும் இல்லை, நிதித்துறையில் உலகத்துக்கே வழிகாட்டியாக மாறிட்டு வாரோம். 2030க்குள் இந்தியா மூணாவது பெரிய பொருளாதாரமாக மாறப்போகுது உறுதி. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.